ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவோட அற்புதம் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம்ல. கண்டிப்பா இன்றைய வீடியோ பதிவும் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து நீண்ட நாட்களா ஒரு நல்ல காரியம் வந்து நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு காரணங்களால அது தடைப்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னா பதிவை முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, தமிழில் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையா, அதுவும் திருவான்மியூர்ல பாம்பனையா திருக்கோவில்லையா அப்படின்னு வந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆமாங்க, அதை பத்தின சுவாரஸ்யமான தகவலும் இந்த பதிவுல இருக்குன்றதுனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் லைக் போட்டு வந்துருங்க, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வியாழக்கிழமை அப்படின்னாலே ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நம்ம வந்து என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்று நமக்கு என்ன கொடுக்க போறார் பாபா அப்படின்னு பார்ப்போம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். நாற்பத்தி மூன்றாம் அத்தியாயம் பாகம் வந்து முன்னூத்தி எழுபத்தி மூன்று.
சாயி எப்போதும் வாழ்கிறார். அவரது மரணம் என்பது ஒரு புறத்தோற்றமே. உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்கள் அனைத்திலும் நிலையான ஆதிக்கம் செலுத்தி அவைகளை கட்டுப்படுத்துகின்றார். இன்றளவும் இதை பாபாவிடம் தம்மை முழுமையாக சரணடைவோரும் அவரை எந்நேரமும் எந்நேரமும் முழுமனதோடு வணங்குவோரும் அனுபவபூர்வமாக உணர்கின்றனர்.
பாபா ரொம்ப சரியாக தான் சொல்கிறாரு. நாம் வந்து பாபாவை முழுமையாக பரிபூர்ணமாக அவரை உணர்ந்தால் மட்டும்தான் அவர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துலேயும் அது வந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாருன்னு சொல்கிறோம்ல. அது காகமாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்றளவும் இதை பாபாவிடம் தம்மை முழுமையாக சரணடைவோருக்கும் அவரை எந்நேரமும் முழு மனதோடு வணங்குவோருக்கும் அனுபவபூர்வமாக உணர்கின்றனர். எந்த அளவுக்கு பாபாவை நம்ம உணர்ந்து நாம வந்து அவரை நேசிக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்மால அவரை வந்து உணர முடியும் அப்படின்றத வந்து எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நிதர்சனமா நம்மோடு எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். சரி, இப்ப நாம வந்து பாபா நிகழ்த்தி அற்புதம் என்னன்னு பார்ப்போம். மாலதி அப்படின்ற சகோதரி தான் இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, அவங்க திருமணத்துக்கு முன்பிருந்தும் பாபாவை வழிபாடு செய்துட்டு இருந்திருக்காங்க. திருமணம் ஆனதுக்கு பிறகும் பாபாவை வழிபாடு செய்துட்டு இருந்திருக்காங்க. பாபா பல இக்கட்டான சூழ்நிலைகளும் நேரங்களையும் பாபா வந்து அவங்களுக்கு கூடவே இருந்து நிறைய நிறைய அற்புதங்கள் அவங்களுக்கு வந்து நிகழ்த்திட்டு இருக்காருங்க. ஆனா ஒரு காலகட்டம்னு வருதுல, அந்த காலகட்டத்துல அவங்க வந்து சுத்தமா மறந்துடுறாங்க. பாபா இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமும் நிகழ்த்தி இருக்காரு. ஆனா கால சூழ்நிலை காரணமா வந்து அது எல்லாத்தையும் இவங்க மறந்துடுறாங்க. பாபா வழிபாட்டையே இவங்க மறந்துடுறாங்க. இவங்களுக்கு பாபா வழிபாட்டை நீ மறந்துட்டேன்னு சொன்னது யாருன்னு கேட்டா நீங்க ரொம்ப அசந்து போயிடுவீங்க.
ஆமாங்க, முருகப்பெருமான் தான் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, இவங்க எதாச்சும் ஒரு தோழிகிட்ட பேசுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க மேல முருகப்பெருமான் வந்து நிறைய வாக்குகள் சொல்வார் போல. அப்படி இருக்கும்போது இவங்க எதாச்சியா ஃபோன் மூலியமா, அவங்கள இவங்க பார்த்தது கூட கிடையாதுங்க, ஃபோன் மூலியமா பேசும்போதே வந்து அவங்களுக்கு அருள் வந்திருக்கு. ஃபோன் மூலியமா பேசும்போதே அவங்களுக்கு அருள் வந்து இவங்க வந்து நிறைய உடல் உபாதைகளால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை தான் வந்து அவங்க கிட்ட பேசிட்டே இருந்திருக்காங்க. எனக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே வரேன், என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லும் போது அவங்களுக்கு இவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு அருள் வந்திருக்கு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ரொம்ப நாளா நீண்ட நாட்களா ஒரு குருவை வழிபாடு செய்துட்டு வந்திருக்க, அந்த குருவை நீ இப்ப சுத்தமா மறந்துட்ட அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நான் யாரு, எந்த குருவை நான் வந்து வழிபாடு செய்துட்டு இருந்தேன், நான் எப்படி மறந்தேன் என்னன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு இவங்க போனை வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க குருன்னு சொன்னது யாருன்னு யோசிக்கும் போது தான் தெரியுது, அவங்க நம்ம பாபாவை தான் சொல்றாங்க. நாம பாபா வழிபாட்டை எவ்வளோ நாட்கள் நம்ம செய்துட்டு இருந்திருக்கோம். நமக்கு எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் பாபா வந்து நமக்கு கூடவே துணையா இருக்கிறேன்னு நமக்கு வந்து சொல்லியிருக்காருல்ல. அப்படி இருக்கும்போது நாம எப்படி பாபாவை மறந்தோம் அப்படின்னு வந்து இவங்க அந்த நேரம் அந்த நிமிஷத்துல இருந்தே பாபா கிட்ட இவங்க மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி தெரியும், நம்ம வந்து எப்படியும் நம்ம வெளியே போகும்போதெல்லாம் வந்து மயிலாகவும் சேவலாகவும் வந்து வேலாகவும் வந்து முருகப்பெருமான் நமக்கு வந்து துணையா இருக்கேன்றதை உணர்த்துவாரோ, அதே போலதான் பாபாவும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு வேலையா நம்ம வெளியே கிளம்புறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு ஸ்டிக்கர் மூலயமா வந்து பாபா வந்து நம்ம கூடவே இருக்கிறத உணர்த்துவார்ல. இவங்க வந்து அந்த மாதிரி தேடுறாங்க. எங்கேயாவது பாபா வந்து நம்ம வெளியே போகும்போதெல்லாம் பாக்குறாங்க, பாபாவோட காட்சியே இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இவங்க மனசுக்கு ரொம்ப சங்கடமா போகுது. பாபா வந்து நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காரு போல அப்படின்னு இவங்க வந்து என்ன பண்றாங்க, பாபா கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க எந்த நேரமும் பார்த்தாலும் பாபா பாபா என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இவங்க மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் உணர்த்துறாரு. என்னன்னா, இவங்களுக்கு ரொம்ப நாளா வீட்டுல வந்து ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுங்க, பையன் பையன் அவனுக்கு வந்து காது குத்தணும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வயசாகுது அந்த குழந்தைக்கு. ஒன்பது வருஷமாவும் இவங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறாங்க குழந்தைக்கு காது குத்தணும் அப்படின்னு. ஆனா அது ஏதாவது ஒரு தடங்கள், ஒரு ஒரு தடவையும் வந்து எடுக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கள் வருது, இவங்களால செய்ய முடியாமலே போகுது. குழந்தைக்கு ஒன்பது வயசாயிருச்சு, பையனுக்கு காது குத்தவே இல்லை. இரண்டாவது குழந்தை பெண் குழந்தையா பிறந்துருச்சு. இப்போ நம்ம வந்து காது குத்தியே ஆகணும் இல்லையா, அதற்கான முயற்சியும் எடுக்கிறாங்க. குழந்தைக்கும் ஒரு மூணு நாலு வயசு ஆயிருச்சு. என்னமோ தெரியல, அவங்களுக்கு காது குத்தணுன்ற அந்த விஷயமே உங்களுக்கு கை கூடியே வரல. அப்பதான் இவங்க பாபா கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. என்னன்னா, பாபா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் எங்க வீட்டுல செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு எப்பவுமே தடைப்பட்டுக்கிட்டே போதே, நீங்க இந்த வருஷம் நான் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு காது குத்தியே ஆகணும், நீ தான் பாபா எனக்கு கூட துணையா இருந்து இந்த நல்ல விஷயத்த நல்லபடியா நீங்க முடிச்சு கொடுக்கணும் பாபா அப்படின்னு வந்து இவங்க மனசார வேண்டிக்கிறாங்க. அதன்படியே அவங்க அந்த வருஷம் குழந்தைங்களுக்கு நல்லபடியா காது குத்தி முடிக்கிறாங்க. இதையெல்லாம் இவங்க யோசிச்சு நினைச்சு பாக்குறாங்க, எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு வந்து பாபா நகர்த்தி கொடுத்துருக்காரு, நாம இது எப்படி நம்ம மறந்துட்டோம். ஏன்னா இவங்க ரெண்டு முறை முயற்சி செய்யும் போதுமே வந்து ஏதாவது ஒரு தடங்கள் வருது. இவங்க வந்து இந்த மாசம் நம்ம காது குத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதே சமயம் வந்து சாமிக்கு இவங்க இவங்க பதினஞ்சு வயசுல இருந்தே சாமிக்கு வந்து குண்டத்தில் இறங்குவாங்க. அதான் நெருப்பு வந்து மிதிக்கிறது எங்களுடைய பழக்கம், காப்பு கட்டி மிதிக்கிறது பழக்கம். இப்போ காது குத்து வச்சிருக்கிறதுனால இந்த விசேஷத்துல கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாசம் நான் வந்து தீமிதி திருவிழாவில் கலந்துக்கிறேங்க, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம காது குத்து வச்சுக்கலாம்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அவங்க கணவரும் அவங்களுடைய மாமியாரும் வந்து ஒத்துக்கவே மாட்றாங்க. இது வந்து நம்ம ரொம்ப நாளா காது குத்தணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளால செய்ய முடியல, தட்டி போய்கிட்டே இருக்கு, நீ வந்து அடுத்த வருஷம் தீமிதி மிதிச்சுக்கோ, இப்ப இந்த மாசமே குழந்தைங்களுக்கு காது குத்து வச்சே ஆகணும் அப்படின்னு வந்து கணவரும் சொல்றாங்க, மாமியாரும் சொல்றாங்க. இவங்க சொல்றதை மீறி இவங்களால எதுவுமே செய்ய முடியல. இவங்க வந்து நேரா அம்மன் கிட்டயும் பாபா கிட்ட தான் முறையிடுறாங்க. வந்து பாபா கிட்ட சொல்றாங்க, அம்மாவுக்கு வந்து நான் வருஷம் வருஷம் தொடர்ந்து என்னோட பதினஞ்சு வயசுல இருந்து நான் வந்து தீ மிதிச்சிட்டு இருக்கேன் பாபா, இப்போ இந்த வருஷம் நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுமே, இந்த வருஷம் வந்து வேண்டான்னு சொல்றாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு இவங்க பாபா கிட்டயும் அம்மன் கிட்டயும் அவங்க வந்து சொல்லி முறையிடுறாங்க. ஆனா சொன்னா நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு மறுநாளே அவங்களுடைய குழந்தைக்கு அம்மா போட்டுருச்சு. அம்மா போட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்க வந்து தீ மிதிக்கிற விழாவிலையும் கலந்துக்க முடியல, அதே சமயம் வந்து காது குத்தும் வைக்க முடியாம போயிருச்சா. அம்மன் வந்து நீ எனக்கு செய்ய வேண்டியது செய்யலான்னும் போது உன்னோட வீட்டுல நல்ல காரியம் நடக்காது அப்படின்ற மாதிரி இங்க வந்து உணர்த்துற மாதிரி இருக்குல்ல. மனசுக்குள்ள என்னன்னா, சரி அம்மா எது செய்தாலும் சரிதான், பாபா கிட்ட நம்ம சொன்னோம்ல அது ஏதோ ஒரு விஷயம் தான், நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு மாசம் கழிச்சு தானே காது குத்து வைக்கணும் நாங்க, அந்த காது குத்து அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு தான் இவங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனே நடந்து நடந்திருக்கு. இதுல இன்னொரு ஒரு தகவல் என்னன்னா, இவங்க காது குத்து இன்னைக்கு வைக்கிறாங்கன்னு வைங்களா, ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வந்து ஆடு வெட்டி சாமிக்கு வந்து படைக்கிறது எங்களோட பழக்கம் போல. இவங்க காது குத்தி முடிச்ச அன்னைக்கு மறுநாளே வந்து அவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க ஒரு பொண்ணு வந்து பெரிய பொண்ணாயிருக்கு. அதனால அந்த ஆடு வெட்டுற அந்த ஃபங்க்ஷன் கூட நடக்க முடியாம போயிருச்சு பாருங்க. இதே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி அப்படின்னா இந்த காது குத்து ஃபங்க்ஷனுமே நடக்க முடியாம போயிருக்கும். ஏதாவது ஒரு தடங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தினால இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும் போல. ரொம்ப இனிதா வந்து காது குத்து விழா முடிஞ்சுது அப்படின்றத இவங்களுக்கு இதெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. எவ்வளவு அற்புதங்கள் பாபா நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்த்தியிருக்காரு, நாம் இதெல்லாம் எப்படி மறந்தோம், நம்ம பாபாவை எப்படி மறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாபாவை அதுக்கப்புறம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து மருதமலைக்கு போகணும்னு சொல்லி ஒரு நாள் கிளம்பி போயிருக்காங்க. இவங்க உள்ளுக்குள்ள வந்து பாபாவே நினைச்சிட்டு தான் கிளம்பியே போயிருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னா, பஸ் ஸ்டாண்ட் அங்கே கிட்ட அங்கே போய் இறங்குற நேரத்துக்கு இப்படி நிமிர்ந்து பார்க்குறாங்க. அங்கே ஒரு பாபா கோயில், நல்ல பெரிய கம்பீரமான ஒரு பாபா சிலை. அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க இவங்க. என்னன்னா, பாபா நீங்கள் எனக்கு காட்சி கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்னை மன்னிச்சிட்டீங்க, என்னை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முருகரை நல்லபடியாக வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க இத்தனை நாட்கள் முருக வழிபாடு செய்தாலும் பாபாவை எப்ப இவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்களோ அதன் பிறகுதான் வேல் ரூபத்துல பாபா வந்து காட்சி கொடுத்திருக்கார், முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கார்,
வஜ்ரவேல் போலவோ காட்சி கொடுத்துருக்காரு. அதை விட இவங்க மயிலிறகை வாங்கி முருகரோட அந்த சாமி படத்துக்கு மேலே வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக ஒரு மயில் வந்து இருக்கிற மாதிரியே இருக்குல்ல, எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள்.
ஒரு குருவை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லா தெய்வங்களுமே நமக்கு நம்மளுடைய பூஜை முறையை நல்லா மனப்பூர்வமாக அவங்க ஏற்றுப்பாங்கன்றதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. மறந்து இருந்த குரு வழிபாட்டு முறையை இப்போ மாலதி சிஸ்டர் வந்து கையில் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து குருவோடு சேர்த்து முருகப்பெருமானும் அற்புதமாக இவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. சரி, இதோட இன்னொரு ஒரு தகவலுமே சொல்கிறேங்க. இப்போ வீட்டில் ஒரு நல்ல ஒரு காரியம் வந்து தடைப்பட்டுக்கிட்டு போகுது அப்படின்னா பாபா கிட்ட நீங்கள் சொல்லிட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நல்ல காரியம் பாபா முன்ன நின்று அந்த விழாவை அற்புதமாக வந்து நடத்தி கொடுப்பாருங்க. ஏன் அந்த விசேஷத்துக்கு நீங்கள் அழைத்தால் கூட பாபா நீங்கள் வரணும், என்னுடைய எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் வரணும், எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வரணும், எங்கள் வீட்டு விழாவுக்கு நீங்கள் வரணும்னு பாபாவை கூப்பிட்டு பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக அவர் வந்து வருவார். சரி, இன்னொரு ஒரு தகவல் சொல்லியிருந்தாலே என்னன்னா, நாம வந்து புதுசாக ஒரு பொருள் வாங்க போறோம்னு வைங்களேன், அது உடையாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதை பாபா கிட்ட சொல்லிட்டு ஆரம்பிச்சு பாருங்களேன், ரொம்ப அற்புதமான ஒரு பொருளாக நீங்கள் வாங்குவீங்க. அது என்னுடைய பழக்கம். நான் எந்த ஒரு பொருள் வாங்குற, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரிங்க, நகைன்றதெல்லாம் நம்ம எல்லாம் அடிக்கடி எடுக்க முடியாது. எப்பயோ எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சின்ன ஒரு குண்டுமணி அளவு நம்ம நகை எடுத்தாலும் சரி, நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பாபா கிட்ட சொல்லிடுவேன், பாபா நான் எடுக்கிறதே பெரிய விஷயம். அந்த ஒரு தங்க நகைன்றது என்னோட கல்யாண நகையெல்லாம் பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க எல்லாரும். ஒரு சின்ன சின்ன ஒரு ஜிமிக்கி போடுவாங்க பாருங்க, இன்னமும் கேட்பாங்க அதை நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னு. ஆனால் அந்த மாடல் அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் கூட பாபா எனக்கு நல்லபடியாக அந்த பொருள் வந்து அமைஞ்சு வரணும். அந்த நகை எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, துணி எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பாபா கிட்ட சொல்லிட்டு நீங்கள் எடுத்து பாருங்க. அந்த அந்த துணியும் நமக்கு நல்ல அற்புதமாக வந்து அமையும். நகையாக இருந்தாலும் நல்லா அற்புதமாக வந்து அமையும். இன்னொரு சகோதரி என்ன தெரியுமா சொன்னாங்க, துணி எடுக்க போகிறதா இருந்தால் பாபாவுக்காக வேண்டி முதல்ல அவருக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துருவாங்களாம், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எடுப்பாங்களாம். அப்படி எங்களால் எடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச காணிக்க போல் ஒரு பத்து ரூபானா கூட பரவாயில்ல, பா வீட்டிலேருந்து கிளம்பும்போது பாபா வந்து ஒரு நகை எடுக்க போகிறீங்க, ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் எடுத்து பாபாவோட பாதத்தில் வச்சுட்டு அவர்கிட்ட காணிக்கை வச்சுட்டு நான் எடுக்க போகிற துணியாகட்டும் நகையாக இருக்கட்டும் நல்லபடியாக எனக்கு அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு பாபா கிட்ட காணிக்கை வச்சுட்டு போங்களேன். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக வந்து அது அமையும். நான் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்து இருக்கிறேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஏன்னா நம்ம வந்து தினம் ட்ரெஸ் எடுக்க போகிறது இல்லை, எப்பயோ ஒரு முறை எடுக்கிறோம், எப்பயோ ஒரு முறை ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னாலும் பாபா கிட்ட மனசார நான் வந்து வேண்டிகிட்டே போகிறேன் அப்படின்னா அந்த பொருள் எனக்கு நிச்சயமாக நல்லபடியாக அமையும். இதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இப்போ நம்ம பாபா கிட்ட காணிக்கையாக வைக்கிறோம்ல, இது அப்படியே சேர்ந்துக்கிட்டே வருதுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பாபா கோயிலுக்கு போறீங்கன்னா அதை வந்து அங்கே உண்டியல்ல சேர்த்துடலாம். இல்லை ஏதாவது ஏழை எளிய மக்களுக்கு வந்து பிஸ்கெட்டோ அந்த மாதிரி எதனா பொருள் கூட நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சாலே கண்டிப்பாக ஒரு உண்டியல் நிறைஞ்சிருங்க. நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். சரிங்க, இப்போ எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்துருவோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நம்ம பாம்பனையா திருக்கோவிலை வந்து செய்யறதா முடிவு எடுத்திருக்கிறேன். இது நான் எடுத்த முடிவு கிடையாது, என் அப்பன் முருகன் எடுத்த முடிவுன்னு தான் நான் சொல்வேன். எல்லா சகோதரியும் சொல்லுவாங்க, சிஸ்டர் நாங்கள் எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம். இந்த பிரம்மமுகூர்த்த குரூப்ல இருக்கவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை எல்லாரும் மீட் பண்ணணும், உங்களை பார்க்கணும் சகோதரி, ஏதாவது ஒரு கோவிலாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற வந்து எல்லாருமே பேசிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தோன்னு வைங்களேன். இப்போ திடீர்னு எனக்குள்ள வந்து என்னன்னா, திருவான்மியூர் வந்து ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போகலாம், அப்போ அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வந்து பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு தான் முதல்ல நான் நினைச்சேன். சரி, நம்ம எல்லாரும் ஒன்றா பார்க்க போகிறோம், அதையே நம்ம வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி வேல்மாறல் வந்து எல்லாரும் சேர்ந்து படித்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. வந்ததுமே முதல்ல முருகப்பெருமான்கிட்ட தான் உத்தரவு கேட்டேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பாமனையா திருக்கோவிலில் பார்க்கணும்னு நினைக்கிறோம் முருகா, அந்த இடத்துல நாங்கள் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்யணும்னு நினைக்கிறேன், இது நல்லபடியாக நடந்து வருமா, ஏன்னா இது புதுசாக எடுக்கிற ஒரு முயற்சி இல்லையா அப்படின்னு வந்து நான் முருகர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கும்போது எனக்கு நடராஜ எம்பெருமான் கிட்ட இருந்து பூ விழுந்துச்சு. அப்போவே வந்து ஈசனோட அருளாசியோட இது வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் நான் இந்த முயற்சியை எடுத்து குரூப்பில் சொல்லியிருந்தேன். முதல்ல வந்து குரூப்பில் தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ரொம்ப, அதாவது சென்னைக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, நம்ம எல்லாரும் ஒன்றா பார்க்கலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி, அதை தான் வந்து இப்போ சேனல் மூலிமா சொல்கிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து சேனலில் சொன்னேன் அப்படின்னா எல்லாரும் கோச்சிப்பீங்க, ஏமா எங்கடியாமா சொல்லலை, நானும் வந்திருப்பேன்லம்மா அப்படின்னு வந்து கண்டிப்பாக ஒரு சிலர் சொல்வீங்க இல்லையா, அதனால வேண்டிதான் சொல்கிறேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு விழா அளவில் நான் வந்து எந்த ஏற்பாடும் செய்யலை, அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இது ஒரு சின்ன முயற்சியை தான் முத முதல்ல நான் ஆரம்பிக்கிறேங்க. நாம் அடுத்து அடுத்து என்ன பண்ணலான்றதை முருகனுடைய கட்டளையாக வரும், அதை நம்ம வந்து அடுத்து என்னன்னு செய்வோம். அதனால வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வந்து வந்துருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து பூஜை ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டரை மணிக்குள்ளே நம்ம முடிக்க முடியும். அதுக்கப்புறம் ஐயா திருக்கோவில் வந்து நட சாத்திடுவாங்களா, அதுக்கப்புறம் நம்ம அன்னதானம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பி வந்துடலாம். அதுக்கு அதனால் முடிஞ்ச வரையும் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வரா மாதிரி பார்த்துக்கோங்க. என்னால் வர முடியுமா, நான் பக்கத்தில் தாம்மா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக வாங்க. இப்போ நீங்கள் வந்து எப்படி வரணும் அப்படின்னா, திரு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து திருவான்மியூருக்கு வந்துருங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பாம்பனையா திருக்கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வழி சொல்லிடுவாங்க. மேக்ஸிமம் அது வந்து ஆட்டோவில் வரா மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஆட்டோவுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் அங்கேருந்து ஐயா கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாம். முடிஞ்ச வரை பத்து மணிக்குள்ளே வரா மாதிரி பாருங்கள். வரும்போது கொண்டு வர வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து வீட்டில் வேல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேல் இருக்குது அப்படின்னா கொண்டு வாங்க. அதாவது நீங்கள் படிக்கக்கூடிய வேல்மாறல் புத்தகம் வேறு எதுனா ஸ்லோகங்கள் இருக்குன்னா அதையும் நீங்கள் வந்து கையோட கொண்டு வந்துருங்க. சரிங்களா? வேல்மாறல் புக்கு இல்லாதவங்கன்னா நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வந்து புத்தகம் தரேன். சரிங்களா? நிறைய அற்புதமான சர்ப்ரைஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வர முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக வாங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். அதே சமயம் இது தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கவங்க என்னால் வர முடியலையேன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கவர் பண்ணி ஒரு வீடியோ பதிவாக எடுத்து உங்களுக்கு மறுநாளே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன். சரிங்களா? இந்த அற்புதமான தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.